ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல திருப்பாண்டிப் பதிகத்துல அடுத்து வரும் பாடல் வரிகளும் அதற்கான பொருளும். செறியும் பிறவிக்கு நல்லவர் செல்லல்மின் தென்னன் நல்நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவு ஒண்கதிர் வாள் உரை கழித்து ஆனந்தமா கடவி எறியும் பிறப்பை எதிர்த்தான் புரள இரு நிலத்தேன்ற மாணிக்கவாசக பெருமான். அதாவது இந்த பாடல்ல மாணிக்கவாசக பெருமான் நம்மையும் அழைக்கிறார் இறைவனை வணங்க. என்ன சொல்றார்? செறியும் பிறவிக்கு நல்லவர் செல்லல் மின்றார். அதாவது செறியும் பிறவினா தொடர்ந்து வர்ற இந்த பிறப்பு, அடர்ந்து வர்ற இந்த பிறப்புக்கு ஆசைப்படுறவங்க என்னோட வராதீங்கன்றார். மீண்டும் நான் பிறக்கணும், இந்த உலக வாழ்க்கைய வாழணும்னு சொல்லி பிறப்பை விரும்புபவர்கள் என்னோடு வராதீங்க, எனக்கு பிறப்பே வேணாம், இறைவனுடைய திருவடி நிழலே போதும்னு சொல்லி நினைப்பவர்கள் மட்டும் என்னோட வாங்க. எங்க அழைக்கிறார் அவர்? தென்னன் நல்நாட்டு இறைவன். தென்னன் நல்லான்னா பாண்டிய நாடு. அதாவது இறைவன் ஈசன் வந்து மதுரையில சுந்தர பாண்டியராக இருந்து மன்னனாக இருந்து ஆட்சி செய்தாராம். மீனாட்சி அம்மனை மணந்து கொண்டார் இல்லையா, நாம படிச்சிருப்போம். அதனால இறைவன் தென்னன் நல்நாட்டு இறைவன்னா ஈசனை தான் சொல்றார். அந்த மதுரையில மன்னனாக இருந்து ஆட்சி செய்யற சோமசுந்தர கடவுளை வணங்கலாம் வாங்கன்றார். ஏன்னா இறைவன் கிளர்கின்ற காலம் இக்காலம்ன்றார். கிளர்ச்சி, கிளர்கின்றன அதாவது தீமையை ஒழித்து நல்லதை நிலைநாட்ட இறைவன் கிளர்ந்து எழற காலம் இக்காலம்ன்றார். இறைவன் கிளர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவு ஒன்கதிர் வாள் உரை கழிந்து ஆனந்தமா கடவி எரியும் பிறப்பை எதிர்த்தான் புரள இரு நிலத்தேன்றார். அதாவது இறைவன் ஈசன் வந்து தீமையை அழித்து நல்லதை நிலைநாட்ட கிளர்கின்ற காலம் இந்த காலம். அது மட்டும் இல்ல, அறிவு ஒன்கதிர் வாள் உரை கழிந்து ஆனந்தமா கடவி எரியும்னா ஈசன் ஞானத்தின் வடிவானவன். அதனால அந்த ஈசன் வந்து அறிவை வந்து வாள் போல ஏந்தி வந்து ஆனந்தமா கடவின்னா ஆனந்தமாகிய குதிரையின் மீது வரார். அறிவு என்ற வாளை கொண்டு ஆனந்தமாகிய புரவியில் வந்து எரியும் பிறப்பை எரித்தால் புரள இரு நிலத்தேண்டார். இவ்வாறு ஈசன் வரும்பொழுது நாமெல்லாம் அவன் எதிர்க்க போய் நின்னோம்னா, மாணிக்கவாசகர் சொல்ல எதிர்பட்டு இருக்கும் பொழுது அந்த ஆனந்தமாகிய புறவில் வர்ற ஈசன் தன்னுடைய அறிவாகி வாள் கொண்டு நம்முடைய பிறப்பை அறுப்பான்றார். அறுத்து நமக்கு முக்தியை தருவான். அதனால பிறப்பை விரும்புபவர்கள் என்னோட வராதீங்க, பிறப்பே வேணாம், ஈசனுடைய திருவடி நிழலே போதும்னு சொல்லி நினைப்பவர்கள் என்னோடு வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாராம் மாணிக்கவாசகர்.
காலம் உண்டாகவே காதல் செய்ய உய்யுமின் கருத்து அறிய ஞாலம் உண்டானோடு நான்முகன் வானவன் நன் அறிய ஆலம் உண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினேன்றார். அதாவது இந்த குடுகுடுப்புக்காரங்கள்லாம் சொல்லுவாங்க, நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது உங்களுக்கு. அது போல மாணிக்கவாசகர் பெருமான் நமக்கு சொல்றார், காலம் உண்டாகவே காதல் செய்து உய்யுமின்றார். இந்த காலம் நல்ல காலம். ஈசன் வந்து தீமையை அழித்து நல்லதை நிலைநாட்ட கிளர்ந்து எழுந்து வர்றார். அந்த காலத்துல நீங்க வந்து காதல் செய்து இறைவன் மீது அன்பு செலுத்தி முக்தியை அடையுங்கன்றார். உய்யுமின் கருதறிய ஞாலம் உண்டானோடுனா, ஞாலம்னா இந்த உலகம், உண்டவன் திருமால் கண்ணனாக அவதரித்த பொழுது இந்த உலகினை உண்டாராம். அந்த உலகினை உண்ட திருமாலோடு நான்முகன் நான்முகன் வானவர் நன்னறிய ஆழம் உண்டான் எங்கள் பாண்டி பிராண்டர். ஞாலத்தையே உண்ட திருமால் ஆகட்டும் நான்முகன் ஆகட்டும் காண்பதற்கு அரியவனாக இருக்கிற எங்க பாண்டி பிரான் ஆளால விஷத்தையே உண்டவன், அமுதத்தை போல அது உண்டவன். விஷத்தையே எல்லாரும் தேவர்களா கண்டு அஞ்சி அந்த ஆலகால விஷத்தையே அமுதம் போல உண்டவன் எங்கள் பாண்டி பிரான். அவன் தன் அடியவர்களுக்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினேண்டர் நம்ம அழைக்கிறார். அதாவது பாண்டி பிரான் வந்து மூல பண்டாரம் வழங்கினா, பண்டாரம்னா கருவூலம், அதாவது இறைவனுடைய திருவருள் சொல்றார். திருவருள் தான் செல்வம். விபூதியை கூட சொல்லுவாங்க இறைவன் ஈசனுடையது. பூதினா செல்வம், விபூதினா ஈடு இணையே இல்லாத செல்வம். அது போல இங்க மூல பண்டாரம் வழங்குகின்றான் தன் அடியவர்க்கு வந்து முந்துமினேன்றார். இறைவன் தன்னுடைய கருவூலத்திலிருந்து தன்னுடைய திருவருளை வாரி வழங்குறான் தன்னுடைய அடியவர்களுக்கு. அதனால் வந்து என்னோட வந்து அவர்களுக்கு முன்னாடி முந்தி நீங்களும் அவனுடைய திருவருளை பெற்றுக்கொள்ளுங்கள் சொல்லி நம்மை அழைக்கிறார் மாணிக்கவாசகர். ஈண்டிய மாய இருள் கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் அல்லன் வேண்டிய போதே விலங்கு இலை வாய்தல் விரும்புமின் தாள் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசு இதுவேன்றார். ஈண்டிய மாய இருள் கெடனா, அதாவது மாயையாகிய இருள் நம்மை விட்டு நீங்கணும். நீங்கினாதான் இறைவனை நாம உணர முடியும். அருள் ஜோதியாக இருக்கிற இருள் கெட எப்பொழுதுமே தூண்டிய சோதி, அதாவது அருள் ஜோதியாக இருக்கிற இறைவனை நாம காணணும், அவரை அடையணும்னா நம்முடைய இந்த மாய இருள் நீங்கணும். மாய இருள் நீங்கணும்னா இறைவனை வணங்க வணங்க தான் நாம இறைவனை உணரவோ பார்க்கவோ முடியும். அந்த அருள் ஜோதி அவ்வாறு இருக்கிற அந்த பாண்டிய மன்னன், அருள் ஜோதி பிழம்பாக இருக்கிற அந்த பாண்டிய மன்னனை நீங்க விரும்புனீங்கன்னா, அவனுடைய திருவடி நிழல் வேணும்னு சொல்லி விரும்புனீங்கன்னா, அவன் வழங்க காத்து கொண்டிருக்கிறான். நீ என்ன வேண்டியோ அதை கொடுக்க அவன் காத்து கொண்டிருக்கிறான். அதனால அவன் திருக்கடலை அடைவதையே நீங்க விரும்புங்கன்ற நமக்கு சொல்லித்தரார் மாணிக்கவாசகர். வேண்டிய போது விலங்கிலை வாய்தல் விரும்புமின் தால் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசு இது வேண்டார். சோமசுந்தர பாண்டியனாக இருக்கிற இறைவன் ஈசன் நீ விரும்பியதை தர காத்து கொண்டிருக்கிறான். அதனால அவனுடைய திருவடியே நீங்க விரும்புங்க, அவனுடைய திருவடி நிழலை அடைந்து முக்தியை பெறுங்க சொல்லி நமக்கு வழியும் காண்பித்து அழைக்கிறார் மாணிக்கவாசக பெருமான் இந்த திருப்பாண்டி பதிகத்துல. பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசு இது வேண்டார். இறைவன் முக்தியை வழங்க காத்து கொண்டிருக்கிறான். அதனால் அவனுடைய திருவடியை அடைந்து முக்தியை விரும்புங்கள், வேண்டி அவனிடம் கேளுங்கள், அவன் வழங்குகின்றான். சோமசுந்தர பாண்டியனாக இருந்து இறைவன் வழங்குகின்றான். அவனுடைய திருவடியை வேண்டுங்கன்னு சொல்லி நமக்கு சொல்லித்தரார், சொல்லி அழைக்கவும் செய்கிறார். மீண்டும் தொடரும். திருச்சிற்றம்பலம்.